உனக்கும் உதயாக்கும் சம்பந்தமே இல்லையே, நீ எதுக்கு உதயா பேசுற? மாமா சிங்கப்பூர் மாமா வந்து உதயகுமார் அது யாரும் தெரியல மாமா, நல்லா வச்சு கிளிண்டா அப்புறம் நான் உன்னை கிழிப்பேன்ல. அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு, என்ன பொசிஷன்ல இருக்காரு, உனக்கு நீ கருப்பா சிகப்பா உனக்கு தெரியுமா? உன்னைய பத்தி ஏதாவது பேசினாரா இல்ல கட்டப்பை கருப்பியை பத்தி? வருவாரு, எனக்கு லவ் you சொல்வாரு, அவ்வளவுதான். நீ எதுக்கு சம்மந்தம் இல்லாம அவரை நீ திட்டுற? அவரை திட்டுறதுக்கு நீ யாரு? அதை திட்டுறதுக்கு கூட அதை சொல்றதுக்கு கூட ஒருத்தவன் இருக்கணும்ல. அவன் அவனே கூத்தியாவோட உக்காந்துருக்கான். நீ என்ன மயிருக்கு நீ போய் உதயகுமாரை இழுக்கிற? நீ யாருக்கிட்ட மோதுற, யாரை பத்தி பேசுற? நான் உதயகுமார்கிட்ட சொன்னதுக்கு உதயகுமார் சொன்ன ஒரே வார்த்தை, நீ பேச எனக்கு பேசவே வேணாம், அந்த கட்டப்பை கருப்பி விட்டுரு, அமைதியா இரு. அவ இது வரைக்கும் ஆம்பளையே பார்த்ததில்ல, இனிமே பாப்பான்ட்டார். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் அமைதியா இருக்கேன். இன்னும் நீ ஆம்பளை பார்த்தது இல்லையில ஏண்டி சூப்பி சுப்பன், இனிமே பாப்படி சூப்பி சுப்பன். கண்ணியமா நாங்க நடந்துகிட்டு இருக்கோம், கண்ணியம் பேசுறோம். இவனை மாதிரியோ இவ்வளோ மாதிரியோ புருஷனை விட்டுட்டு புள்ளைய விட்டுட்டு நான் கூத்தியான் கூட உட்காரல. இவெல்லாம் குடும்பத்தை பத்தி பேசக்கூடாது, அருகதையே இல்ல. பேரே முக்கியம், புள்ள முக்கியம். ஏன் புள்ளைய பேசாத, ஏன் பேரனை பேசாதன்னு சொல்றேன். இங்கெல்லாம் வந்து கிடக்கணும். கூத்தியாவோட நீ போய் உக்காந்துக்கிருவ, நானும் எங்கிட்டாவது போயிட்டேன்னா என்னடா பண்ணுவேன்? இதுல போறதுக்கு திட்டமா திட்டம் போறதா நான் திட்டம்லாம் போட மாட்டேன். உறவுகள்கிட்ட டாட்டா பை பாய், என் புள்ள அடிக்கிறான், இவன் இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். என் பிள்ளையெல்லாம் அடிக்கவும் இல்லை, என் பிள்ளைய நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சீரும் சிறப்புமா என் உறவுகள் என்ன நினைக்கிறாங்களோ மனசுல, என் உறவுகள் என் கூட இருக்கிற வரைக்கும் ஜம்முன்னு கும்முன்னு இங்கேயே தான் உட்காருவேன். இன்னும் நல்லா சூப்பராக சொந்த வீடு நல்லா பெரிய வீடாக பார்த்து என் எல்லா புள்ள பேரன் அச்சுக்குட்டி கல்யாணம் எல்லாம் ஜாம் ஜாம் நடத்தி என் பிள்ளைகளோட தான் இருப்பேன். உதயகுமாரே அதைத்தான் விரும்புகிறாரு. உன் சப்போர்ட்டாக நான் நிற்கிறேன், நீ நல்லபடியாக உன் ஃபேமிலியோட உன் பிள்ளைகளோட சந்தோஷமா இருந்தான்னு சொன்னார். இந்த நிமிஷம் வரைக்கும் அதான் சொல்றாரு. ஏதாவது ஏதாவது உன் புள்ள கை வச்சானோ இல்லை உன் புருஷன் உன்னை பற்றி பேசினானோ அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவு எடுக்கிறேன். அது வரைக்கும் நீ அமைதியா இருந்து. எனக்கு அன்பு கட்டளையிட்டவர். உங்களுக்கெல்லாம் நல்ல குடும்பத்தில் உள்ளவங்க வந்து கண்ணியமா நீ அப்படி ஒரு ஆம்பளைய பார்த்துருந்தா நீ இப்படி பேச மாட்ட. நீ தான் கூத்தியானுக்கா போறையே. அதனால தாண்டி இன்னும் சரியான ஆம்பளை நீ பார்க்கல. பாப்ப பாப்ப அது கொமரனை பாப்ப நீ. கிழட்டி சிரிக்கி கிழட்டி சிரிக்கி தானே வருவாங்க. ஆ, என்னை கிளவி கிளவிங்கிற என்னை தானே வீடியோ காலையெல்லாம் பார்க்கத்தானே செய்கிறாங்க. நான் கொமரியா கிளவியாண்டு என்னை பற்றி இன்னும் உனக்கு முழுசா தெரியலடி. அடி முச்சந்தில நின்றுட்டாவளே, ஐப்பாடம் படித்தவளே. அதனால நான் குழவியா கௌரியா எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிழட்டி சிரிக்கி டை அடிச்சுக்கிட்டு வந்து உட்கார உனக்கே ஒரு ஆள் கிடைக்கும் போது எனக்கு என்னடி மேனா மினிக்கி போகணும்னு நினச்சேன்னா அவசாரி நல்லா வாயில் வருது எனக்கு.
போய்கிட்டே இருந்திருக்கேன். எல்லாம் ஃபேமிலியோட இருக்கணும்னு அவங்க பாடுபடுறாங்க. ஆனால் ஒன்று ஒன்றும் ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு நான் இப்படி போயிடுறேன், நான் தனியாக போய்க்கிறேன். போய் என்ன சாதிக்க போறீங்க? நான் இருக்கிற வரைக்கும் தான் இந்த கோட்டை, இல்லைன்னா செதறிடும். கட்டப்பை கருப்பி நினைக்கிறத நம்ம தவிடுபடி ஆக்கணும். இதுதான். எவனையும் எங்கேயும் விட மாட்டேன். என் புள்ள, என் சாம்ராஜ்யம், என் பேரன், என் புள்ள அறிவாளி, என் பேரன் 1000 அம்மா கூப்பிடுறேன். அவனுக்காக மட்டும்தான் அந்த கோட்டையில் உட்காந்துருக்கேன். இல்லைன்னா எப்பயோ நான் கிளம்பியிருப்பேன். ரைட்டா? அவனுக்காக இரு சுமின்னு உதயா சொன்னதுனால நான் இங்கே உட்காந்துருக்கேன். ரைட்டா? இவ்வளோ மாதிரியெல்லாம் ஒரு கூத்தியான் கூட பழகி இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இப்படி அழுததுக்கும் இந்நேரத்துக்கு வா, நான் எங்கேயாவது ரூம் போடுறேன், இங்கே இருப்போம், அப்புறமா நான் அங்கே கூப்பிட்டு போகிறேன். கோபத்தை கம்மி பண்ணு, கொஞ்ச நேரத்துக்கு ரிலாக்ஸ் ஆகு, போய் தண்ணியை குடி, அமைதியாயிரு. கோச்சிக்கிட்டு நான் அப்படியே ஏதாவது எதிர்த்து பேசுறேன்னு வச்சுக்கோங்க, உதயகுமார் என்ன செய்வார் தெரியுமா? அப்படியே விட்டுருவார். நீ அழுவு, நீ அழுதுட்டு வா, உன் கோவம்லாம் அடங்கி வா. அதுதான் ஆம்பளைத்தனம். அதுதான் திருப்பி திருப்பி நம்ம கூட போகணுன்ற மாதிரி தோணும். உக்காந்துக்கிட்டு கவட்டா இவ்வளோ பேசினாலும் களி களி ஊத்துனாலும் அவ ஒரு ஆள், அது ஒரு சாமாண்டு, அது கூட உட்காந்துக்கிட்டு ஏப்பா ஏப்பாப்பாப்பா திங்கிறதுக்கும் வாய்ப்பாட்டத்துக்கும் ஆம்பளைனா எப்படின்றத இங்கே வந்து பாரு, வா வா போயிடுவார். அப்போ நீங்கள் என் கோவத்தை மதிக்கலையா, நீங்கள் என்னை நினைக்கலையா, என் மேலே பாசம் இல்லையா, நானும் அழுவேன். அதுக்கு சொல்லுவார் ஒரே வார்த்தை, நான் அந்த நேரம் உன்னைய சொல்ல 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 நீ கோவம் தான் வரும் உனக்கு, நான் சொல்கிற அட்வைஸும் உன் காதில் ஏறாது, நான் உன்னை இதை செய்யாதனா அதை நீ செய்கிற, அதை பேசாதனா நீ பேசுகிற, உன் கோபம் தெரிஞ்சு உனக்குன்னு அந்த விஷயம் என்ன தப்புன்னு நீ புரிஞ்சு என்கிட்ட வரணும், அதுக்கு தான் நான் அமைதியாக இருக்கேன்னு விட்டுருவாரு. அப்போ மனசு எப்படி இருக்கும்? அப்படி வந்த உறவு, உறவுனா என்ன? உன்ன மாதிரி உடம்பு சோகத்துக்கு அரிப்பு எடுத்துக்கிட்டு போகிறது ஆளு. எங்கள் லவ்வெல்லாம் வேற. நாங்கள் இந்த காதல் கோட்டை அஜித் தேவயானி மாதிரி இன்னும் பார்க்காமே பேசிக்கிட்டு இருக்கோம். பார்க்க வச்சிடாதீங்க. நேற்று வந்தார், வந்துட்டு எல்லாம் என்கிட்ட பேசிட்டு என்னப்பா எதுப்பா என்னப்பா நடக்குதுன்னு விவரத்தங்கள்லாம் ஒரு சில விவரங்கள்லாம் கேட்டார். வீடு பார்க்குற விஷயத்த கேட்டார். வீடு பார்த்துக்கிட்டு இருக்கோங்கன்னு எல்லாம் சொன்னேன். சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் என்ன சொல்கிறாரு, அந்த உதயகுமார்ன்ற ஒரு இருக்கிறாராப்பா? ஆமாம் இருக்கிறாரு. ஏன் என்ன பிரச்சனை, என்னதான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படி. பொண்டாட்டி தப்பு பண்ண மாட்டான்றதும் தெரியுது, அதனாலதான் நீங்க அங்க உட்காந்துருக்கீங்க. அவளை டவுட்லயே கண்காணிச்சுக்கிட்டு 24 மணி நேரம் அங்க உட்காந்துருக்கீங்க. பொண்டாட்டி தப்பு பண்ண மாட்டான்றதுனால தானே இங்க விட்டுட்டு நீங்க அங்க தைரியமா உட்காந்துருக்கீங்க. அப்புறம் நான் சுப்பி சுப்பனை விட்டுட்டு வரவே மாட்டேன், நீ என்னை எம்புட்டு கூப்பிட்டாலும் வராத, நீ சோடியா போங்க, பொண்ணு மாப்பிள்ளைய அனுப்பிச்சு வைக்கத்தானே போறேன். நீ குடும்பத்தை கழிச்சு இப்படியெல்லாம் டார்ச்சர் கொடுத்து ஓட வைக்கணும் தானே உன் திட்டம். உன் திட்டத்தை உடைக்கிறேன். உன் திட்டத்தை உடைச்சு உன்னைய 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 தூக்கி என்னது என் புள்ளைய பாத்துக்கிறியா? அடியே நானாவது உன் புள்ளைய பாத்துக்கிறேன்னு சொன்னேன்டி. இது நான் கூட பாக்குறேன்ல, அவளை தூக்கி உள்ள வைக்கிறேன் சுமிமா. அவ புள்ளைய என்ன படிக்குதுகளோ அது படிப்பை ஃபுல்லா செலவுகளை ஃபுல்லா நான் பாத்துக்கிறேன்டாங்க. நல்லா ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டு நல்லா படிப்பு அவன் நல்லா படிக்கிட்டு அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் நான் படிக்க வைக்கிறேன்னு என் மலேசியா என் அண்ணி சொன்னாங்க. ரைட்டா? நாங்களாவது இது சொல்றோம். ஒரு அம்மா அங்கிருந்து உன் பிள்ளை பிச்சை எடுக்க வைப்பான். ஏன்னா நீ யாருக்கோ உத்தம பத்தினி சாபம் கொடுத்தியாம்ல, அதுல அந்த அம்மா அனல் பறந்து விட்டுச்சு வார்த்தையெல்லாம். உன்னை பிச்சை எடுக்க வைப்பாங்களாம், உன் புள்ளைய பிச்சை எடுக்க வைப்பாங்களாம். பதில் உன்னால கொடுக்க முடியுதா? பம்முற பம்மு பம்மு பம்முன்னு அங்க கொடுக்க முடியாதுல, இங்க தானே வந்து ஏன் மூத்திரத்தை தானே குடிக்கணும். மூதேவி மூதேவி முகரையப்பாரு. இன்னாறு மூலியமா தான் இன்னா நடக்கணும்னு ஒன்று விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? நான் பொறுமையா இருந்ததுக்கு தான் அந்த அம்மா மைண்டை யாரும் மாற்ற முடியாது. இன்னைக்கு நான் சொன்னாலும் நீ சொன்னாலும் அவங்க எடுத்த முடிவை மாற்றவே மாட்டாங்க. பின்காலும் முன்காலும் எதுவும் வைக்கிற ஐடியால எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். சிக்காபாயை மட்டும் விட்டுருங்க, அவ தான் ஏற்றி ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கிறா, அவர் பாவம் சொல்லி வச்சிருந்தேன். இவ்வளோ தூரம் நான் எனக்கு மனசு கேட்காம ஆதங்கத்துல கொட்டுறேன் சுமிமா. ஃபர்ஸ்ட் அப்புறம் உன்னையும் தூக்கி உள்ள வைப்பேன், உன்னைத்தே வெளு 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 வெளுன்னு வெளுப்பேன். இந்த ஆளுக்கு நீ சப்போர்ட் கொடுத்தா உன்னை வெளு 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 வெளுப்பேன்ட்டாங்க. அந்த அண்ணன் எல்லாம் கொதிச்சு போய் கிடக்குறாரு. இவன்லாம் உண்மையான முஸ்லீம் பையன் தானா? இவன் என்ன இவனுக்கு பத்தி தெரியும்? அவர் தெரிஞ்ச மலாயில அப்படி கேக்குறாரு. கெட்ட கெட்ட வார்த்தை, இங்கிலீஷ்லயும் வார்த்தை, எல்லா லாங்குவேஜ்லயும். தமிழ் தான் கொஞ்சம் தருகிட்ட மாடுது. எனக்கு மலேசியா அண்ணி சொல்றாங்க, சுமிமா நான் பார்த்துக்கிட்டு தான் சுமிமா 24 ஹவர்ஸ் என்னை கண்காணிக்கிறாங்க. எந்த வேலை எங்கிட்டு ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டு டபார்னு இங்கே வந்துடுறாங்க. இங்கிட்டு ஒரு வேலை வீட்டில் உட்காந்து ஃபைல்லாம் ஏதோ ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க, தூக்கம் இல்லாமல் பண்ணிக்கிட்டே இருக்கையிலையும் ஊடால ஊடால எனக்கு மெசேஜ் வந்துட்டு உடனே ரிப்ளை கொடுக்குறாங்க. எங்களுக்கு டைம் எடுத்து பேசுகிறாங்க. ரைட்டா? நான் சொல்கிறேன் வீடை குப்பை குப்பைன்னு இப்படி சொல்கிறான்ற சொல்கிறாங்க. குழந்தைங்க இருக்கிற வீடு அப்படித்தான் கிடக்கும்னு சொல்லு. உங்கட்டுக்கு அவங்க வீடு அவ்வளோ க்ளீனாக இருக்குது. தரையில சோறு போட்டு சாப்பிட்றலாம், தரையில பார்க்கலாம் மூஞ்சிய அப்படி இருக்குது. அந்த கோடீஸ்வரங்களே கெத்து காமிக்காம அப்படி இருக்காங்க. இது உக்காந்துக்கிட்டு ஒரு வேலைக்காரி ஓட்டுக்கிட்டு புள்ளையும் இல்ல குட்டியும் இல்ல உட்காந்து வீடை சுத்தம் பண்றேன். போ ஆத்தா வீட்டை சுத்தம் கொடுத்து போ, போய் எவன் வீட்டையே வந்து காசுக்காக கழுவுறையில போ ஆத்தா வீட்டை போய் கழுவு போ. சும்மா தருவானா காசு? நான் மொதல் நாள் சொன்னேனா என் புருஷனுக்கு நீ குண்டி கழுவணும், 2 லட்சம் வாங்குற இல்லடி எடுவட்ட எச்ச கலை எச்ச பொறுக்கி, அதனால குண்டி கழுவணும், பாத்திரம் கழுவணும், கக்கூஸ் கழுவணும், சமைக்கணும்னு எல்லாம் சொன்னேன்ல. அப்படியே வழுக்க தலையில சிந்திச்சுட்டா. மறுநாளே நாடகத்தை போடுறா. கீழே எல்லாரும் முன்னாடி அவுத்து பிதுக்கி பிதுக்கி விட்டுறது. ஏன் கலட்டிரு கலட்டிரு பிதுக்கிட்டு பார்க்க கூடாதான்.
என்ன என்னடி ஆம்பளை சுப்பி சுப்பனு. அது கூத்தியாவோட ஒருத்தவனும் குடும்பத்தையே விட்டுட்டு போயிட்டான். விட்டுட்டு போயிட்டா நம்ம என்ன செய்கிறோம்? 4 வருஷம், இது 5வது வருஷம் தொடங்கியிருக்கு. 5 வருஷமா இவங்க எத்தனை பேர் சொல்றாங்க, நான் எங்கெங்க போய் இருந்திருக்கணும், எங்கெங்க போயிருக்கணும். நீ ட்ரீட்மெண்ட்டுக்கு நீ வரல, நீ வராதனால தானே ஒருத்தனை கூட்டு போறது. அது உன்ட்ட அனுமதி கேட்டு தானே போனேன். வாங்கங்க வாங்கங்கன்னு கெஞ்சினே, நீ வரமாட்ட, அவ என்னை நாரடிப்பா அப்படி இப்படின்னு சொன்ன உன்னோட சுச்சுவேஷன். அப்பயும் நான் பேச வச்சு சரி நான் இவங்க ஃபேமிலியே என்னை கூட்டிட்டு போகுது நான் போறேன்னு சொல்லிட்டு தானே போனேன். வீடியோ காலில் உன்னை பார்த்தேன், நீ இல்லைன்ட்டு சொல்லிட்ட. ஆப்ரேஷன் ட்ரெஸ்ஸை போட்டு முதல் நாள் காமிச்சிச்சுங்கிற. ஆப்ரேஷன் பண்ற 1 மணி நேரத்துக்கு முன்னாடி தானே மூதேவியை காமிச்சேன் உன்கிட்ட. அப்பையும் காசு கேட்டேன், உன்கிட்ட காசும் இல்லை. அப்பதான் என் கழுத்து செயினை கொண்டு போய் வச்சேன். என் உறவுகிட்ட நிறைய காசு வாங்கினேன். என் உறவு, என் சொந்தக்காரன், ஏன் தங்கச்சிட்ட வாங்கினேன். நீ கட்டுனவே நீ கரெக்டா இருந்திருந்தா எனக்கு இந்த கெதி ஆயிருக்குமா? ஆனந்து காடு காதாடு காடுங்கிற ஈவெண்ட்டுங்கிற 4 வருஷத்துல என்ன, நான் 6 வருஷத்துல 6 பேரை மாத்திட்டேங்கிற. எதுக்காவது எவிடன்ஸ் இருக்காடா? எரும மாடு, அட கருவாட்டு பயலே, கபோதி பயலே, ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? போடு. இல்லை எதையும் கண்ணார பார்த்தையா? எது மேலே சத்தியம் பண்ணுவியே பண்ணு. ஏன் பண்ண மாட்டேங்கிற? ஏப்பா சிக்கா பாய், அட மானம் கெட்ட சிக்கா பாய்ங்க வாங்க. என்னமோ அற நிர்வாணத்தோட இருந்தேன் அர்னால்டு, ஏன் அர்னால்டு மூத்திரத்தை குடிக்க போறீங்க? இங்கே வாங்க. நாங்கள் தான் சொல்கிறோம்ல, யூடியூப் எங்களுக்கு ஓப்பன் பண்ண தெரியல, ஏதோ ஓப்பன் பண்ணி எதையோ அமுக்கிட்டான் அவன் யதார்த்தமாக வந்தேன்டு. ஒரு ஆண் நண்பன்தேன் அற நிர்வாணத்தை என்ன நான் வேணா ஜட்டியோடையா வந்து நின்றேன், பனியன் இல்லாமல் வந்தேன். இதில் என்ன இருக்கு, என்ன இருக்கு? அவன் என்னமோ இந்த யோக்கிய புண்ணாக்கு விபச்சாரி சொல்றா பாரு, நான் இதெல்லாம் எவிடன்ஸ் எல்லாம் பென் டிரைவர் போட்டு வச்சுக்கேன். பென் டிரைவர் கூட ஓடுறவ, டிரைவருக்கு வாய்ப்படம் படிக்கிறவ, டிரைவர் மொகரையா பாருமா, நீ போட்டு என்ன புடுங்க போற? இது எதுவும் சோசியல் மீடியாவுக்கு வந்துச்சா? இதை பத்தி எதுவும் உனக்கு தேவையா? பர்சனல் விஷயத்தை பத்தி. ஓ, இதை சொல்லிதான் சிக்கா பாய் வந்துட்டாரு வந்துட்டாருன்னு சொல்லி சொல்றியா? என்ன பேசணுமோ? நீ அவர் தானே வேணும் எச்சக்கலை பூச்சி பொறுக்கி வச்சுக்கன்ட்டேன்ல, போ. உன் கையால தான் அந்த ஆளுக்கு சாவுனா யாரு மாத்த முடியும்? போய் தொலைங்கன்னு விட்டுட்டேன்ல. அது நல்லது கெட்டது பார்க்க முடியாது. ஒரு விபச்சாரி கையில மாட்டிக்கிட்டு குடியாரிக்கிட்ட மாட்டிக்கிட்டு முடிக்கிறியான்றது எனக்கு தெரியுதுல. போகட்டும் விட்ட குறைக்க நான் டைவோர்ஸ் கொடுத்துருவேன், நீ புண்ணாக்க கொடுத்துருவேன், நீ என்ன கொடுத்து எனக்கு ஆக போகுது, நீ வேண்டான்னு நான் விட்டுட்டேல. கூத்தியாவோட உக்காந்துக்கிட்டு என் பேரனை எதுக்குடி பேசுற? என் பிள்ளை, நான் என் பேரனை என் பிள்ளையெல்லாம் பேசலை. நான் ஒன்னே லைவ்ல இங்கே கிழிச்சுக்கிட்டு இருந்தேன். அங்கே ஏன் ஒரு சிக்கன் செய்கிறவன் மட்டன் செய்கிறவன் எல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறவன் அச்சுக்குட்டி. ஏன் லைவ் போடும்போது மட்டும் ஏன் ஒரு வேலை செய்யக்கூடாதா? எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்ல, அதை எடுத்து கொடுக்கறது கொண்டா வலிக்கணும். நீங்க வாங்க நீங்க வாங்கண்டேன். அதுக்குத்தேன் அடே இந்த வர்றேன்டான்னு சொல்லிட்டு இவனை கிழிச்சுக்கிட்டு இருந்தேனக்கே அவனை திட்டுனேன். இதுதான் தெரிய என் புள்ள, நான் திட்டுவேன் அடிப்பேன் என்ன வேணாலும் பண்ணுவேன். இதை கேட்கறதுக்கு சம்மந்தமே ஊர் சுத்தி இல்லை, ஊரெல்லாம் சுத்திட்டு வந்த கேஸு. என் குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு நீ யாரு? அடியே கண்டவனுக்கு காலை விரிச்சவளே, கண்டென்ட்டுக்கு கூட என்னை பத்தி பேசக்கூடாது. உன் ஆத்தா உன்னை ஒருத்தனுக்கு தான் பெத்தானா தான் இனிமே என் பேச்ச நீ பேசாதன்ற. இன்னைக்கு நான் சுமிமா இனிமே வாழ போற வாழ்க்கைய நீங்க எந்த மனசுல என்னைய நம்பிக்கையில வச்சிருக்கீங்களோ அந்த இடத்த விட்டு நான் கடுகளை கூட மாற மாட்டேன். எல்லாம் ஒரு விஷயமா தான் நான் அமைதியா இருக்கேன். நான் என் அமைதியை கிளைக்கிறாங்க, அள்ளு வாங்குது. அது அதுக்கு அதாவது கட்டப்பை கருப்பி ரொம்ப அள்ளு வாங்குது. சிக்காபாய்ட்டு நம்ம ஒரு விஷயம் சொல்லி கூட அமைதியா இருக்கலாமே, போடா மயிர் போச்சுன்னு போய்கிட்டே இருப்பேன். அவளுக்கு என்ன புருஷனா புள்ளையா, அது ஏவன் பத்த புள்ளையா தானே, அதனால மயிர் போச்சுன்னு போய்கிட்டே இருப்பேன்டா. நான் கெட்டதெல்லாம் பேசினேன். அக்காவுக்கு ரொம்ப கோபம் மீறும் போதான் கெட்ட வார்த்தையே வருமா. அப்படி மூடு மூடா வந்து கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுவாங்களாம். அதுக்கு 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 என்னையில திட்டுன உன்னையவே நீ திட்டுக்கிட்டு இருக்க. இவ்வளோ பேச்சு பேசுறாங்கல்ல. ஒருத்தி ஓடி போறவ இவங்க உட்காந்து பிளானா பண்ணிக்கிட்டு இருக்கேன், பிளானா பண்ணிக்கிட்டு இருப்பேன். இந்நேரத்துக்கு நான் போயிருக்க மாட்டேன். ஆ, நான் நல்லா நிம்மதியாக என் பிள்ளைகளோட இருக்குன்னு நினைக்கிறேன். இவ எங்கள் சம்மந்தி பேசுனாங்களா, என் பேரனையெல்லாம் இழுத்து வச்சு அவ பேசுனா நேராக வந்து நிற்பேன்ட்டாங்க. பொத்திக்கிட்டீரு. அவங்கள பற்றிலாம் உனக்கு தெரியாது. ஏன்னா மேலையும் கீழையும் செவத்த சுண்ணாம்பு கருப்பு பெயிண்ட் அடிப்பியோ வெள்ளை பெயிண்ட் அடிப்பியோ தெரியாது. அடிச்சுட்டு கம்முன்னு கடையை சத்தனமா மூடுனமான்னு உக்காந்துரு. ஏடி நீ யாருடி மொத? நீ அரிப்படுத்து எங்க கூட வந்துட்ட, அவளை முன் சீட்டில் உட்கார வச்சு கூட்டிட்டு போயிடுவானோன்னு நீ வந்த உட்காந்துக்கிட்டு. ஆ ஏச்சக்களை பொறிக்க அப்படியே வந்து கிழிச்சிட்டியோ, ஒரே கிளி. என் பிள்ளைய கேஸ் இல்லாம ஆக்கி புட்ட, புடிங்கிட்ட. சிஎஸ்ஆர் போட என்ன என்ன மோளை சொன்ன, என்ன மோளை என்ன சார்ஜ் சீட்டு போடலையா உனக்கு? அதெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? அடி குற்றவாளி குண்டாசில் உள்ளவளே, அடியே குடியாரி சிரிக்கி. நீ ஏன் அக்யூஸ்டு? நீ என்ன புடுங்க போற போது உன் கேஸ்ல இருந்து வெளியே வரப்பாருடி. என்னத்துக்கு ஏன் புள்ளைய சுச்சா குடிக்க வர்ற? புள்ளைய ஒழுக்கமா வாழ, நீ வாழ. உனக்கு எனக்கும் பிரச்சனைனா பிள்ளைங்களை பத்தி பேசக்கூடாது, பெத்த தாயை பத்தி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறவ நானு. ஆனா நீ என்னைக்கு என் குடும்பத்தை இழுத்தையோ இனிமே நான் இழுப்பேன் ஒவ்வொரு நிமிஷமும். வேணாம், அந்த பச்சை மண்ணில் பேசக்கூடாதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைய இழுத்த நான் ஒழுக்கம்.